ஹலோ மக்களே, welcome to Malini's home kitchen. நல்ல வெளியில மழை பெஞ்சிட்டே இருக்கு. யூஸ்வலாக நம்ம ஸ்நாக்ஸ் அப்படின்னா வெளியில தான் வாங்குவோம். இன்னைக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆனது. ஏதாவது ஒன்று செய்யலாமே வீட்லயே அப்படின்ட்டு யோசித்தேன். சரி, முந்திரி பருப்பு இருந்ததா, முந்திரி பக்கோடா செய்யலாம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் செஞ்சது, ஒரு நிறைய வருஷமே ஆயிடுச்சு. சரி, மறுபடியும் அதை செய்யலாம் அப்படின்ட்டு முதல்ல முந்திரியை வந்து ஒரு 2 ஹவர்லேருந்து 3 ஹவர் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊறணுங்க முந்திரி. முந்திரி ஊற வச்சதுக்கப்புறம் பக்கோடா செஞ்சு பாருங்க. சுவை, டேஸ்ட்டு, அந்த மொறு மொறு கிறிஸ்பினஸ் எல்லாமே அமோகமாக இருக்கும். இப்போ ஊற வச்ச முந்திரியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது தேவையானது கடலை மாவு. இந்த முந்திரிக்கு ஏற்ற அளவுக்கு இங்கே கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு எப்படின்னா முந்திரியில இந்த மாவு லைட்டாக தான் கோட்டாக இருக்கணும். ஓவராக கோட்டாகி பஜ்ஜி மாவு மாதிரி எனக்கு இருந்தால் பிடிக்காது. அது என்னோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி இந்த முந்திரி பக்கோடாவை நான் செஞ்சுருக்கேன். கடலை மாவில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் ஜீரகம், சீரக பவுடர், ரோஸ்டட் சீரக பவுடர், அப்புறமா கொஞ்சமாக இந்த தனியா இருக்கு இல்லையா, முழு தனியா, அது கையில் நல்லா ஒன்றும் பாதியமாக நசுக்கி இதுக்களவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உருவி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கலவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடையில் பார்த்தீங்கன்னா டால்டா சேர்ப்பாங்க இந்த மொறுமொறுப்பு கிடைக்கிறதுக்கு. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக தானே செய்யணும். அதனால் நெய்யோ இல்லைன்னா நீங்கள் வந்து பட்டரோ சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். கடலை மாவு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி புதினா கூட கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் வெறும் ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அந்த மாவை ட்ரையாக பெசரி விட்டுட்டு தேவைப்பட்டா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி முந்திரியில அந்த மசாலா எல்லாமே கோட்டாகணும், ஓவராக கோட்டாயிடக்கூடாது. இப்போ எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணாதான் இந்த முந்திரி பக்கோடா வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்து வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முந்திரியை சேர்த்துக்கோங்க. ஓவராக லோட் பண்ணிடாதீங்க எண்ணெயில். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ளேம் மீடியம்லேயே தான் இருக்கணும். பாருங்க, கலர் சேஞ்ச் ஆனதும் லைட்டாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா கலகலன்னு சவுண்டு வரும்போது எடுத்து ஒரு தட்டில் கொட்டுங்க. பார்த்தீங்களா எப்படி கலகலன்னு சவுண்டு வருதுன்னு. மொறு மொறுன்னு முந்திரி பக்கோடா வீட்லேயே ஹெல்த்தியாக நமக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம இந்த முழு தனியா நசிச்சு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நடு நடுவில் வாயில கடிப்படும் போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தானே. கடையில் டக்குன்னு வாங்கிடலாம். ஆனால் அதை விட டக்குன்னு நல்லா வெளியில் ஜோன்னு மழை பெய்யும் போது சூடாக ஒரு காஃபி டீயோ ரெடி பண்ணிக்கோங்க. இந்த முந்திரி பக்கோடாவை தட்டில் வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பாய்.